ஸ்டாலின் அவர்கள் இந்தியாவுக்கே நாங்கள் தான் மாடல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து ஆலோசனை வழங்குவதற்கு பல ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் இருக்காங்க, ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. அவர் எடுக்கக்கூடிய நடவடிக்கை இவங்கள்ட்டெல்லாம் கன்சல்ட் பண்ணி தான் பண்ணுவார்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அப்படி இல்லை அப்படிங்கிறது இப்போ தெரிஞ்சிருக்குது. ஏன்னா அவரை விட ஸ்டாலினோட புத்திசாலியாக இருக்கிறார் சட்ட அமைச்சர் ரகுபதி. அதில் என்ன சொல்றாரு, கஞ்சா இங்கே விளையல, கள்ளச்சாராயம் இங்கே யாரும் காய்ச்சலை, அப்படின்னா இங்கே கிடைக்கிது அப்படின்னா அதற்கு தமிழ்நாடு காரணம் இல்லை. ஏன்னா இரும்பு கரம் கொண்டு சர்வாதிகாரியாக இங்கே ஸ்டாலின் இருக்கிறதுனால அவெல்லாம் பயந்துக்கிட்டு யாரும் காய்ச்சறது இல்லை, வைக்கிறது இல்லை, வெளியிலேருந்து தான் வருது. இதை வந்து மத்திய அரசு தான் தடுக்கணும் அப்படின்னு ரொம்ப அசத்தலாக சொல்லியிருக்கிறார். இதை எப்படி பார்க்குறேன்?
இங்க தமிழ்நாட்டுல வெடிகுண்டு வெடிச்சா கூட அதை வெடிகுண்டுன்னு சொல்லாம சிலிண்டர் வெடிப்பு என்று சொல்லக்கூடிய ஒரு அரசு இருக்கும்போது இப்படிப்பட்ட அறிக்கையெல்லாம் வர்றது வந்து பெரிய ஒரு விஷயம் எடுத்துக்க முடியாது, சாதாரணமாக எடுத்துக்கணும். இப்ப தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா PWன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு, ப்ரொஹிபிஷன் என்ஃபோர்ஸ்மெண்ட் விங், போலீஸ் வேன்லேயே சைடில் ஒட்டியிருக்கும். அவங்களுக்கெல்லாம் எதுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க? எதுக்கு அந்த PW இருக்கு? நம்ம கேள்வி வருது இல்லை, தண்டமா சம்பளம் கொடுக்குறாங்களா? நம்ம சந்தேகம் வருது இல்லையா? இப்ப பாருங்க, அமைச்சர் ரகுபதி இந்த மாதிரி நீங்க செய்திகள் சிந்தனைகள்லாம் தலை போட்டிருக்கணும்னா நீங்க தலைப்பை மாத்தி போட்டிருக்கணும், அப்ப நல்லா பொருத்தமா இருந்திருக்கும். ஸ்டாலின் வந்து கையாலாகாதவர், யூஸ்லெஸ், மோடியால் மட்டுமே செயல்படுத்த முடியும், அமைச்சர் ரகுபதி அறிவிப்பு. அவர் சொன்னது அதுதான்.
ஆமாம்
ஏன்னா உள்துறை அமைச்சகத்துக்கு தான் இதெல்லாம் வரும்.
ஆமாம்,
உள்துறை அமைச்சர் யாரு?
ஸ்டாலின்.
ஸ்டாலின். அவரால் செய்ய முடியாது.
இல்லை, அவர் கஞ்சா ஒழிப்புக்கு 2.0, 3.0, 4.0 வரைக்கும் வந்தார். அப்போனா அதெல்லாம் பொய்யா கோபால் அப்படின்னு கேட்க வேண்டியதாக இருக்கா?
ஆமா, அதான் அவரால் செய்ய முடியல. அப்ப ஸ்டாலினால் கையாலாகாத மோடி தான் செய்ய முடியும் என்று ரகுபதி சொல்லியிருக்காரு. அப்படி நீங்க தலைப்பு கொடுத்தா அப்படி கூட அர்த்தம் எடுத்துக்கலாம். இப்ப நம்முடைய சந்தேகம்னா தமிழ்நாடு எல்லை முழுக்க நீங்க பாத்தீங்கன்னா இப்ப கோயம்புத்தூர் முடிஞ்சு பாலக்காடு போற இடத்துல செக் போஸ்ட் இருக்கும். ஒவ்வொரு மாநில எல்லை தாண்டி அடுத்த மாநிலத்துக்குள்ள போகும்போது செக் போஸ்ட் இருக்கும். இந்த பக்கம் நம்ம செக் போஸ்ட் இருக்கும், அந்த பக்கம் அவங்க செக் போஸ்ட் இருக்கும் இல்லையா? நீங்க பார்த்திருப்பீங்க. நம்ம தமிழ்நாட்டுல அந்த மாதிரி எல்லையில் உள்ள செக் போஸ்ட் சோதனை சாவடிகளா இருக்கு, தமிழ்ல பேர் சோதனை சாவடிகள்ல, அதெல்லாம் யார் கண்ட்ரோல்ல இருக்கு? மத்திய அரசு கண்ட்ரோல்ல இருக்கு. அப்ப எப்படி உள்ள வரும்? நம்ம கேள்வி கரெக்ட் தானே. இப்ப ஆப்கானிஸ்தான்ல கஞ்சா விளைகிறது, இப்போ அதனால இங்க இந்தியாவுக்குள்ள கஞ்சா வருகின்ற நாங்க பொறுப்பல்ல, ஆப்கானிஸ்தான் அரசே பொறுப்பு அப்படி சொல்ல முடியுமா? ஆகவே தங்க பொறுப்பை தட்டி கழிப்பதற்கான பதிலாக இதை நம்ம பார்க்க முடியுது.
எனக்கு பழைய வரலாற்று சம்பவம் ஞாபகத்துக்கு வருது. இப்போ 1967 வந்து திமுக வந்து ஆட்சியை பிடிக்கிறாங்க தமிழ்நாட்டில். அந்த திமுக திராவிடர் அந்த மாடல் ஆட்சி இங்க வருவதற்கு முன்பாக இந்தியாவிலே மதுவிலக்கு இருந்த ரெண்டே ரெண்டு மாநிலம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, குஜராத் தான். மற்ற எல்லா மாநிலமும் மது இருந்தது, தமிழ்நாட்டில் இல்லை. அப்ப திமுக ஆட்சியை பிடித்து அண்ணாதுரை இறந்த பிறகு கருணாநிதி முதலமைச்சராக வந்த பிறகுதான் இவர் வந்து மதுவிலக்கை அதை வந்து நீக்கி சாராய விற்பனை கொண்டு வர்றார். அப்ப பல பேர் பகிரங்கமா எதிர்த்தாங்க. காமராஜர் எதிர்த்தார், இதே போல ராஜாஜி எதிர்த்தார்.
கொட்டு மலையில போய்
ராஜாஜி போய் வீட்டிலே போய் வேண்டாம், தயவுசெய்து இந்த சாராயத்துக்கு மக்களை அடிமையாக்காதீர்கள் என்று கெஞ்சி கேட்டு வந்தார். மறுநாள் பத்திரிகையாளர்களை கூட்டி என்ன சொல்றாருன்னா, அவருடைய பேரனுக்கு சீட் வேணுங்கிறதுக்காக ராஜா எங்க வீட்டுக்கு சீட் கேட்டு வந்தாரு. ராஜாஜி ஒன்றும் சொல்லல. காமராஜரும் ராஜாஜியும் அரசியல் எதிரிகள். நீங்க எடுத்து அந்த காலத்து பேப்பர்லாம் எடுத்து படிச்சு பாருங்க. அப்படிப்பட்ட அரசியல் எதிராக இருந்த காமராஜர் சொன்னாரு, அப்படி தன்னுடைய பேரனுக்காகவோ தனிப்பட்ட லாபத்துக்காகவோ போய் சந்திக்கக்கூடிய மனிதர் அல்ல அல்ல ராஜாஜி என்று காமராஜ் சொல்கிறார். இத்தனை அரசியல் வைரி அவர் சொன்னார். அப்ப இவர் இதுக்காக தான் போயிருக்காரு, மது விலக்கு இருக்கணும், நீங்க வந்து சாராயத்தை கொண்டு வராதீங்கன்னு கெஞ்சி இருக்கிறார். அதை மீறி என்ன சொன்னார்னா, இவர் கொண்டுட்டு இது தற்காலிகமான ஏற்பாடு. பாருங்க, 57 வருஷம் ஆச்சு. 57 வருஷம் தற்காலிக ஏற்பாடா? நிரந்தரமாக தமிழக மக்களை குடிக்கு அடிமையாக்கிய பெருமை கருணாநிதிக்கு உண்டு. தமிழ்நாட்டு இப்ப ஏதாவது தாய்மார்கள் வந்து பல குடும்பங்களை சீரழிச்சிட்டு இருக்கார், அற்பாயில போடுறாங்க, விதவைகள் நிறைந்த மாநிலமா தமிழகம் மாறிக்கொண்டிருந்து கனிமொழி பேசியிருக்காங்க. அதுக்கெல்லாம் காரணம் யாருன்னா முழுக்க முழுக்க அத்தனை கிரெடிட், அது கிரெடிட் இல்லை, ஒரு நெகட்டிவ் கிரெடிட் வச்சுக்கோங்களேன், அத்தனையுமே முழுக்க முழுக்க கருணாநிதியை சாரும். அத்தனை சாபம் அவருக்கு தான் சாரும். அத்தனை பேர் வீட்டுல தாலி எடுத்திருக்காரு.
அதுதான் இப்போ எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ போக்குவரத்து துறை இருக்குன்னு வச்சுங்களேன், அது லாபத்தில் இயங்கலை, எல்லாருக்குமே தெரியும், ஃப்ரீ பஸ் இதெல்லாம்.
ம்
ஆனால் போக்குவரத்து துறை சம்பந்தமான பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து கருணாநிதி பேர் வைக்கிறாங்க.
ம்
ஆனால் லாபம் தரக்கூடிய ஒரு துறையாக இருக்கிறது டாஸ்மாக்.
ம்
டாஸ்மாக் கடைக்கு கருணாநிதி பேர் வைக்கலாமே ஏன் அப்படின்னு கூட கேட்குறாங்க. ஆனால் அதை ஏன் அவங்க பரிசீலிக்க மாட்டேங்கிறாங்க?
பரிசீலனை பண்ணாலும் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து இப்போ நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து குடிகாரர்னு சொல்லக்கூடாது, மதுப்பிரியர்.
மதுப்பிரியர்
நீங்களே டீ ஷாப்ல நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க, சொல்லுங்கல்ல, அது மாதிரி நிறைய முறைகேடு, கிட்னி திருட்டுன்னு சொல்லக்கூடாது, முறைகேடு இப்படிலாம் சொல்லி தங்களுடைய நிர்வாக திறமையை மறைப்பதற்காக பல்வேறு வார்த்தை ஜாலம் ஆடக்கூடிய திமுக அரசு.
டிக்ஷனரி இருக்குது, முறைகேடு.
அதனால இன்னொரு வகையில் எனக்கு என்ன தோணுதுன்னா, தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாடு காவல்துறையால் ஒன்றும் செய்ய முடியாது, அது ஒன்றும் கையாலாகாம இருக்கு, அப்படிதான் இருக்கு. ஒரு காலம் வந்து கவர்னர் ரூல் வந்து வச்சுக்கோங்களேன், தமிழ்நாடு காவல்துறை வந்து மத்திய அரசு கட்டுப்பாட்டில் வந்துடும், அப்போ வந்து செயல்படும். அதனால தமிழ்நாட்டில் கவர்னர் ரூல் வர வேண்டும் என்பதை மறைமுகமாக அமைச்சர் ரகுபதி சொல்லியிருக்காரா என்கின்ற சந்தேகம் எனக்கு வந்திருக்கிறது.